சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாவது வசனத்தினுடைய அந்த இரண்டாவது பகுதி பாருங்களேன். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென். கர்த்தர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபட தேவன் விடமாட்டார். இந்த பூமி வாழ்க்கையில நீங்க வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் ஒரு நன்மை கூட, இது ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை பாருங்களேன், ஒரு நன்மை கூட குறைவுபட விடாமல் தேவனால் உங்களை நடத்த முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அப்ப நம்ம அதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரை தேட வேண்டும். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு தான் கர்த்தர் வந்து இதை தீர்க்க தரிசனமா என்ன செய்ய முடியும், அறிவித்திருக்கிறார். இதை செய்து முடிப்பார், செய்து கொண்டே வருவார். இந்த பூமியில நீங்க வாழ்ந்து முடிக்கிற நாட்கள் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நன்மை கூட குறைவுபடக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தரை முழு இருதயத்தோடும் நாம் தேட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமென். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு தேடலை உங்களிடத்திலிருந்தும் என்னிடத்திலிருந்தும் தேவன் எதிர்பார்க்கிறார். அதாவது அவர் மேல அன்பு வைத்து அவரை தேடணும்னு எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு அநேக ஜனங்கள் என்ன செய்யறாங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் நன்மைகள் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தரை தேடுகிறார்கள். அப்படி அல்ல, ஒரு நன்மையும் குறைவுபடாம எனக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கர்த்தரை தேடுகிறது அது உண்மையான தேடல் அல்ல. அவரிடத்துல நாம் அன்பு கூர்ந்து நமக்காக ஜீவனையே கொடுத்து ரத்தத்தையே சிந்தி நம்மளை மீட்டெடுத்து அவர் சமூகத்துல உட்கார வைத்து அழகு பார்க்கிறாரே, அவரையே நாம் நேசித்து முழு இருதயத்தோடு அன்பு வைத்து அவரை நாம் தேடும் பொழுது, இப்படி ஒரு தேடல் கர்த்தரை குறித்து உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்குமானால் உங்க இருதயத்துல கர்த்தர் அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த பூமியில அவங்க வாழ்நாள் வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் பாருங்களேன், ஒரு நன்மை கூட, இதான் ஆச்சரியம், ஒரு நன்மை கூட குறைவுபட அவங்க வாழ்க்கையில தேவன் விடவே மாட்டாராம். கர்த்தர் அந்த நன்மைகளை எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களுக்கு தேவைப்படுகிற எல்லா நன்மைகளையும் கொடுத்து தேவன் ஆச்சரியமாய் அதிசயமாய் அழகாய் வழி நடத்துவார். ஆமென். ஏன்னா உங்களுக்கு இன்னது தேவை என்று நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், அதை அறிந்து வைத்திருக்கிறார். நாம் அவரை மட்டும் உண்மையும் உத்தமமா தேடினா போதும், நம்ம வாழ்க்கையில ஒரு நன்மை கூட குறைவுபடாமல் கர்த்தர் நம்மை ஆச்சரியமாய் அதிசயமாய் வழிநடத்துவதற்கு போதுமானதற்கும் அதிகமான தேவனாக உங்களோடு கூட இருக்கிறார், என்னோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை முழு இருதயத்தோடும் ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் உம்மை தேட உம்மிடத்துல அன்பு கூர்ந்து உம்மை தேட, நன்மைகளுக்காக அல்லப்பா, உமக்காக உம்மை தேடி அப்பா உம்மிடத்திலிருந்து நாங்கள் ஆண்டவரை உம்முடைய அன்பை பெற்றுக்கொள்ள, ஆண்டவரை நன்மைகளை பெற்றுக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் எங்கள் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் உதவி செய்வீராக, கிருபை செய்வீராக. அப்படிப்பட்ட தேடுகிற இருதயத்தை எங்களுக்கு நீர் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.